நான்கு தலைமுறைகளாக வசித்து வந்த 150 இந்து குடும்பங்களின் இடத்துக்கு சொந்தம் கொண்டாடும் வக்ஃபு வாரியம் வேலூரில் உள்ள காட்டுக்கொள்ளை கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா இறைவங்காடு அடுத்த காட்டுக்கொள்ளை கிராமத்தில் 150 குடும்பத்தினர் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். மேலும் அவ்வூரில் வசிக்கும் மக்களுக்கு முக்கிய வாழ்வாதாரமாக விவசாய தொழில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் அதே பகுதியில் உள்ள சையத் அலி சுல்தான் ஷா என்பவர் காட்டுக்கொள்ளை கிராமம் தர்காவின் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என்று notice அனுப்பியுள்ளார். மேலும் அந்த நோட்டீஸில் பல ஆண்டுகளாக குடியிருந்து வரும் அவ்வூர் மக்களை உடனடியாக காலி செய்யுமாறும் இல்லையேல் பள்ளிவாசலுக்கு வரி செலுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நோட்டீஸால் செய்வதறியாமல் திகைத்து நின்ற காட்டுக்கொள்ளை கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள் புகுந்தனர். இந்து முன்னணியின் கோட்ட தலைவர் மகேஷ் தலைமையில் அப்பகுதி மக்கள் தங்களின் வசிப்பிடத்துக்கு தங்கள் பெயரில் பட்டா வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமியை சந்தித்து மனு அளித்தனர். வக்ஃபு வாரியம் அனுப்பிய நோட்டீஸால் பல ஆண்டுகளாக வசித்து வரும் இடத்தையும் வாழ்வாதாரத்தையும் இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். வக்ஃபு வாரியத்தால் notice அனுப்பப்பட்டு பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கும் இக்கிராம மக்களுக்கு ஆட்சியர் உதவி செய்ய வேண்டும் என்று இந்து முன்னணி கோட்ட தலைவர் மகேஷ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இவங்க 3-4 தலைமுறையாக அங்கே வசிக்கிறாங்க. அந்த 3-4 தலைமுறையாக வசிக்கிறது மட்டுமில்லை, அவங்க அரசு பேரில் அவங்களுக்கு ஆவணம் பதிவிச்சிருக்காங்க. சர்வே நம்பர் 333 33/1, சர்வே நம்பர் 333/1 அந்த இடத்த வக்போர்டுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்காக மாவட்ட ஆட்சியர் சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். இந்த இடத்த அவங்க பேரில் பட்டா கொடுக்கணும். இப்படி நாடு முழுவதும் அந்த waqf போர்டு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி இந்துக்கள் வசிக்கிற பகுதியை, கோவில் இருந்த பகுதியை அது எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சட்டவிரோதம். இந்த waqf போர்டு ப்ராப்பர்ட்டியை இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து waqf போர்டு ப்ராப்பர்ட்டி சொல்கிறாங்க. அது மாவட்ட ஆட்சியர் வந்து உடனடியாக ஆய்வு செய்து அங்கே இருக்கிற இந்துக்களுக்கு பட்டா வழங்க சொல்லி மனு கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.